அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، فاقصص القصص لعلهم يتفكرون. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய இமாம் அவர்களே, சங்கைக்குரிய இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, வெளியூரில் இருந்தும் ஜும்மாவுக்கு வருகை தந்திருக்கிற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. நமக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் குன்றா நலத்தையும் எல்லா வளத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அவன் வாழச் சொன்னதின் பிரகாரம் வாழுகின்ற நன்மக்களாக மேன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. அவனுடைய திரு ஆலயமாம் கஅபா ஷரீஃபையும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபையும் பைத்துல் முகத்தஸையும் மீண்டும் மீண்டும் சென்று தரிசிக்கிற ஒப்பற்ற பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. கண்குளிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தரிசனத்தை தருவானாக. இறுதி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொன்னவாறு நம்முடைய ரூஹுகளை கைப்பற்றி நாளை மறுமையிலேயும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நம்மையும் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், நம்மிடத்தில் துவாவுக்காக வேண்டினவர்கள், நாம் முன்னேறுவதற்கு காரணகர்த்தாவாயிருந்த அத்துணை பேர்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி தலைமையில் ஒன்று திரட்டுவானாக. சங்கைக்குரியவர்களே, வரலாறுகள் மறைக்கப்படக்கூடாது, வரலாறுகள் பேசப்பட வேண்டும், வரலாறுகள் சொல்லப்பட்டு கொண்டிருக்க வேண்டும், வரலாறுகள் மக்களுக்கு தெரிய வேண்டும், நம்முடைய சந்ததியர்களுக்கு தெரிய வேண்டும். அதெல்லாம் தெரிய வேண்டும் என்பதற்காக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் கஸஸ் வரலாறு பற்றி பேசுகின்ற அத்தியாயம் என்றே ஒரு சூரத்தே இருக்கிறது. 114 அத்தியாயங்களிலே ஒன்று கசஸ் வரலாறு. வரலாறு சொல்லப்பட வேண்டும். குர்ஆன் நெடுகிலே வரலாறுகள் பேசப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பேசப்படுகிறது, நபிமார்களுடைய வரலாறு பேசப்படுகிறது, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பேசப்படுகிறது, ஆசியா அம்மாவுடைய வரலாறு பேசப்படுகிறது, தியாகம் செய்த தியாகிகளுடைய வரலாறு பேசப்படுகிறது. தீனை பாதுகாக்க, ஈமானை பாதுகாப்பதற்காக ஒரு 7 இளைஞர்கள் வாழ்ந்த ஒரு வரலாறை சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லி காமிக்கிறார். அந்த இளைஞர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி பேசினார்கள், துணிச்சலோடு இருந்தார்கள் என்ற அந்த இளைஞர்களுடைய வரலாறை அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகிறான். இது அவல் ஃபித்தியத்து இலல் கஹ்ஃபி, ஈமானை பாதுகாப்பதற்காக அந்த குகையில் போய் தங்கிய அந்த 7 இளைஞர்களுடைய வரலாறை, சரித்திரத்தை நபியே மக்களுக்கு சொல்லுங்கள். போராடிய போராளியவர்களெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், கலிமத்து ஹக்கின் அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் ஐந்த சுல்தானின் ஜாயிர். உண்மையான போராட்டம்னா என்ன தெரியுமா? அநியாயக்காரனுக்கு முன்னால சத்தியத்தை எடுத்து பேசணும், சத்திய வார்த்தைகளை சொல்ல வேண்டும், தயங்கக்கூடாது. அந்த 7 இளைஞர்களும் தக்கியானூஸ் என்ற மன்னனுக்கு முன்னால் நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் ஈமானை தாங்கிய மூமின்கள், மூமின் என்றால் மரண தண்டனை கொடுக்கப்படும் என்றெல்லாம் தெரியும். உயிர் போனாலும் பரவாயில்லை, ஈமானை இழக்க மாட்டோம் என்று தைரியமாக அந்த மன்னனிடத்தில் அவர்கள் பேசிய காரணத்தினால் அவங்களுடைய வரலாறு குரானிலே இடம் பெற்றிருக்கிறது. சூரத்துல் கஹ்ஃபிலே இன்று வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃபை நம்மிலே பலர் ஓதிக்கொண்டிருக்கிறோம். வெள்ளிக்கிழமை அது ஓத வேண்டும். அந்த இளைஞர்களுடைய வரலாறை கஹ்ஃபிலே சூரத்துல் கஹ்ஃபி என்ற அத்தியாயத்தில் சொல்லி காமிக்கிறார். அவன் வரலாறு பேசப்படணும், வரலாறு மறைக்கப்படக்கூடாது. இன்று சுதந்திர தினம், 79வது ஆண்டு சுதந்திர தினம். ஆனால் வரலாறுகள் திரிக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. ஏதோ நமக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சுதந்திரத்திற்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி சித்தரித்து காமிக்கப்படுகிறது. அன்பு சகோதரர்களே, அதெல்லாம் பகிரங்கமாக்கப்பட வேண்டும். நாம் பேச வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லித்தர வேண்டும். சுதந்திர போராட்ட தியாகிகள் நாமெல்லாம். நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டிருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். பல வகையான போராட்டங்கள் சுதந்திரத்திற்காக நம்முடைய இஸ்லாமியர்கள் பல வகையான முறையிலே போராடி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், அந்நியர்களுடைய ஆடையை உடுத்தக்கூடாது, கதர் சட்டையைத்தான் அணிய வேண்டும், நம் நாட்டிலே நெய்யப்படுகின்ற கதராடையை அணிய வேண்டும் என்று உலமாக்கள் போராடி இருக்கிறார்கள். ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி முதல் முதலாக அல் குர்ஆன் ஷரீஃபுக்கு தமிழிலே மொழியாக்கம் செய்தவர்கள் அக்கா அப்துல் ஹமீது பாக்கவி, அப்துல் சமத் சாஹிப். அவங்களுடைய தந்தை அப்துல் ஹமீது பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்க பெரிய ஆலிமா இருந்திருக்காங்க. மாப்பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டு ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த நிக்கால கலக்க மாட்டாங்க, நிக்கா செஞ்சு வைக்க மாட்டாங்க. மாப்பிள்ளைகள் கூட கதராடையை அணிந்து வந்த அந்த நிக்காவிலே தான் கலப்போம் என்று போராடி இருக்கிறார், எதிர்ப்பை காமித்திருக்கிறார்கள். ஜும்மாவிலே சுதந்திர வேட்கையை பற்றி பேசியிருக்கிறார்கள். டில்லியிலே மஸ்ஜிதே ஹூன், இரத்த பள்ளிவாசல் பள்ளிவாசல். சுதந்திர போராட்டத்தை பற்றி வேகமாக பேசிய காரணத்தினால் கயவர்கள் தாக்கினார்கள். மெம்பரிலே நிற்கின்ற ஒரு ஆலிம் பெருமகனை தாக்கினார்கள், இஸ்லாமியர்களை தாக்கினார்கள். மஸ்ஜிது உள்ள இரத்த கரையாகிவிட்டது. அதே அந்த மஸ்ஜிதுக்கு பேரே மஸ்ஜிதே ஹூன்.
சுதந்திர போராட்டத்திற்காக இரத்தம் சிந்திய மக்களின் மஸ்ஜித் என்று பேர் வைக்கப்பட்டுச்சு. இப்படி சுதந்திரத்திற்காக உயிரை தியாகம் செய்து போராடி இருக்கிறார்கள். பொருளாதாரங்களை வாரி வழங்கியிருக்கிறார்கள். நாம கொடுத்த மாதிரி பொருளாதாரத்தை கொடுத்தவர்கள் கிடையாது. காந்திஜி அண்ணல் அகிம்சையான முறையிலே போராடினார்கள். அகிம்சையான முறையிலே போராடியவர்கள் அண்ணல் காந்தி. ஆயுதம் தாங்கி போராட வேண்டும், அவர்களை போன்று நாமும் ஆயுதம் தாங்கி போராட வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பெரிய படையையே திரட்டினார்கள். ஆயுதம் வாங்க வேண்டும், ஆயுதம் வாங்கி வெள்ளையர்களை விரட்டி அடிக்க வேண்டும், அவர்களை போன்றே நாமும் களத்திலே இறங்க வேண்டும், போராட வேண்டும், ஆயுதம் வாங்க வேண்டும், பொருளாதாரத்தை தாருங்கள் என்று கேட்டபோது வள்ளல் ஹபீப் அந்த காலத்தில் 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். யாரும் 1 கோடி ரூபாய் கொடுத்ததாக சரித்திரம் கிடையாது. நம்முடைய இஸ்லாமிய சகோதரர் வள்ளல் ஹபீப், அவர் பேரே இன்னைக்கு யாருக்கும் தெரிய மாட்டாங்க. 1 கோடி ரூபாய் அந்த காலத்திலே கொடுத்திருக்கிறார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களிடத்திலே. பாராட்டி நெகிழ்ந்து அவர் வள்ளல் ஹபீபை பற்றி பேசுகிறார். வஉசி சிதம்பரனார் கப்பல் வாங்க வேண்டும் என்று சொன்னபோது வள்ளல் ஃபக்கீர் முகமது 2 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கார். இந்த காலத்துல 2 லட்சம் ரூபாய் வஉசி சிதம்பரனார் கப்பல் வாங்குவதற்கு பெரிய தொகையை அவர் வழங்கியிருக்கிறார். ஆனால் அந்த வள்ளல் ஃபக்கீர் முகமது அவனுடைய பேர்கள் எல்லாம் பேசப்படவே இல்லை. பேரே ஃபக்கீர். ஃபக்கீர்கள் எல்லாம் பெரிய பணக்காரர்களாக இருந்திருக்காங்க, வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாமெல்லாம் எண்ணி பார்த்து துவா செய்ய வேண்டும். அவங்களுடைய வரலாறுகள் பேசப்பட வேண்டும். அன்பு சகோதரர்களே, சுதந்திரத்திற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்கியவர்கள் நாம். அண்ணல் காந்திஜி ஒரு தடவை நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் சுதந்திரத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை திரட்டிய போது திருச்சி ஜமால் முகமது ஹாஜியார் நம்பர் அல்லாஹு மர்கதஹு அவர்கள் பிளான் செக் கொடுத்தாங்க, கையெழுத்து போட்டு. எவ்வளவு நாள் போட்டு எழுதிங்க.
யாராவது கொடுத்துருக்காங்களா இதை? கையெழுத்து போட்டு பிளான் செக்கை கொடுத்தார். எவ்வளவு தேவைப்படுதோ போட்டுக்கோங்க. நெகிழ்ந்து போய்விட்டார் அண்ணல் காந்தி. எனக்கு நெருங்கிய நண்பர் GT Birla, அவர் கூட இவ்வளவு பெரிய ஒரு தொகையை தர்றீங்க, பிளான் செக்கு போட்டு தர்றீங்களே, நெகிழ்ந்து போனார். அன்பு சகோதரர்களே, இவனுடைய வரலாறுகள் எல்லாம் பேசப்படுவதில்லை. ஹாஜா மியா திருச்சி, அவங்க ஜமால் முகமது ஹாஜாலாம் தான் அந்த ஜமால் முகமது கல்லூரியினுடைய ஃபவுண்டர்கள். ரொம்ப தியாகம் செய்திருக்கிறார்கள், பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவங்களுடைய பேச்சுகள் எல்லாம் பேசப்படவில்லை. காட்டி கொடுத்தவர்களை எல்லாம் பேசுகிறார்கள். காட்டி கொடுத்தவர்கள் கட்டிலே, ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஆட்சி கட்டிலே உட்கார்ந்து நாங்க தான் ஏதோ சுதந்திரத்துக்கு போராடினோங்கிற மாதிரி பெருமையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உழைத்தவர்கள், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், நாங்கள் காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் இது யாருக்குமே தெரியலை. நாம் தான் பேச வேண்டும். சத்தியம் வெளிப்படத்தான் செய்யும், சத்தியம் தெரியத்தான் செய்யும். எங்கு வெளிப்பட்டு விடுமோ என்று பயப்படுகிறார்கள். அஷ்பகுல்லா கான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்கிட்ட வெள்ளையர்கள்லாம் வெளியே கொண்டு வந்து அவரை தனியா வச்சு பேசுறாங்க. யாரெல்லாம் இந்த சுதந்திர போராட்டத்துக்கு வீரியமா செயல்படுறாங்க அவங்கள நீ காட்டி கொடுத்துருப்பா, காட்டி கொடுத்துட்டா உன்னை விடுதலை செஞ்சிருவோம், உனக்கு காசு பணம் தருவோம், பெரிய பெரிய அந்தஸ்துகள் தருவோம், காட்டி கொடு என்று அஷ்ஃபகுல்லா கான் அவரிடத்தில் சொல்லப்பட்ட போது உயிரே போனாலும் தான் யாரெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் வீரியமாக செயல்படுகிறார்கள் என்பதை காட்டித்தர மாட்டேன், மரண தண்டனை வேணாலும் தாங்க, இந்த குர்ஆன் ஷரீஃபை தூக்கி நெஞ்சில வச்சுக்கிட்டு லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்ல அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது என்று பார்க்கிறோம். காட்டி கொடுக்க மாட்டோம். காட்டி கொடுக்கின்ற கூட்டம் அல்ல நாங்கள். நாங்கள் நாட்டை பாதுகாப்போம். ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான். நாட்டின் மீது பிரிய வைப்பது அது ஈமானில் ஒரு பகுதி. நாட்டின் மீது நேசம் வைக்கணும், நாட்டின் மீது பற்று வைக்கணும். நாட்டை காட்டி கொடுக்க கூடாது, நாட்டவர்களையும் காட்டி கொடுக்க கூடாது.
காட்டி கொடுக்க மாட்டேன்ட்ட. அப்ப அன்பு சகோதரர்களே, ஆனால் காட்டி கொடுக்கிறோம், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்கள் இன்று பேசப்படுகிறார்கள். அவர்கள் பெரிய தியாகம் செய்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள் அன்பு சகோதரர்களே. ஆனா அவங்கெல்லாம் அமைதியா போயிடுவாங்க. யாரெல்லாம் உழைச்சாங்களோ பாடுபட்டாங்களோ அவங்க தன்னை காட்டவே மாட்டாங்க, தன்னை பத்தி பெரிதா பேச மாட்டாங்க. நாம் அவர்களை பற்றி பேச வேண்டும், அவருடைய வரலாறுகளை சொல்ல வேண்டும். அன்பு சகோதரர்களே, உதுக்குரு ஃபில் கிதாபி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வதுக்குரு ஃபில் கிதாபி இத்ரீஸ், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வதுக்குரு ஃபில் கிதாபி மரியம், அந்த தியாக செம்மல் கற்பு கரசி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை சொல்லுங்கள்ங்கிறான். அப்ப தியாகிகள், நல்லவர்கள், பெரியவர்களுடைய வரலாறு பேசப்பட வேண்டும், அது மறைக்கப்படக்கூடாது. அவர்களை பற்றி பேசுவதே ஒரு வணக்கம். என்ன பேசுங்கிறான். நல்லவர்களை, தியாகிகளை, தியாகம் செய்தவர்களை, உழைத்தவர்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள் பேசப்பட வேண்டும், அவர்களுக்கு துவா செய்யப்பட வேண்டும். மைசூர் வேங்கை திப்பு சுல்தான் எவ்வளவு பெரிய தியாகி, வெள்ளையர்களை ஓட ஓட விரட்டியவர் திப்பு சுல்தான். ஆனால் அவருடைய வரலாறு யாருக்குமே தெரிய மாட்டாங்க. திப்பு சுல்தானுடைய வரலாறு 1000 ஆண்டு ஆடுகளாக வாழ்வதை விட சிங்கமாக ஒரு நாள் வாழ்வேன் என்று வாழ்ந்தவர் திப்பு சுல்தான். இப்படி சங்கைக்குரிய பெரியோர்களே, இப்படி தியாகிகள் அவர்களெல்லாம் இன்று நினைவு கூறப்பட வேண்டும். எங்காவது இது பேசப்படுதா? இவங்க வரலாறுகளை யாராவது பேசுறாங்களா? இவங்களை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, தெரியவும் மாட்டேங்க. பகதூர் ஷா நாட்டின் மீது எவ்வளவு பெரிய பற்று, வயிறு பசிக்கின்றது, சிறை வாரப்பட்டிருக்கிறார், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார், உணவு கொண்டு கொடுக்கப்படுகிறது, தட்டில் மூடி 2 பிள்ளைகளுடைய தலையும் உள்ளே இருக்கிறது. எப்படி இருக்குது? மன வருத்தப்படுதா அன்னு கேட்கும் போது சொல்கிறார், நாட்டுக்காக என் குடும்பத்தையே நான் தியாகம் செய்வேன், நாங்கள் உயிர் தியாகம் செய்வோம், நாட்டுக்காக நாங்கள் பாடுபடுவோம், உயிரை கொடுப்போம் என்று சொன்னபோது அசந்து போய்விட்டார்கள் எதிரிகள் எல்லாம். இப்படி பிள்ளைகளை இழந்தார்கள், குடும்பத்தை இழந்தார்கள், மனைவி மக்களை இழந்தார்கள், அத்தனையும் இழந்து இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் பகதூர் ஷா.
நான் செத்தாலும் இந்திய மண்ணை ஒரு பிடி எடுத்துக்கொண்டு போவேன் என்று ரெங்கோனுக்கு ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு போனார் பகதூர் ஷா. அவருடைய வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்படுகிறது. அன்பு சகோதரர்களே, இது போன்ற நல்லவர்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நல்லவர்களை இன்றைய தினத்திலே 79வது சுதந்திர தினத்திலே அவர்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காக நாமெல்லாம் துஆ செய்ய வேண்டும். நாமும் உழைக்க வேண்டும், நாமும் பாடுபட வேண்டும். நாட்டுக்காக நாம் உழைக்க வேண்டும். உழைத்தவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். நேர்மையான முறையிலே, சத்தியமான முறையிலே, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையிலே நாமெல்லாம் வாழ வேண்டும். அன்பு சகோதரர்களை, அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி வாழச் சொன்னார்களோ அப்படித்தான் நான் வாழ்வேன். அல்லாஹ் ரசூல் எப்படி வழிகாமித்து தந்தார்களோ அந்த முறையிலே நாங்கள் வாழ்வோம் என்று நாம் வாழ வேண்டும். சிராஜு தௌலா, இவர்தான் போராட்டத்தையே துவக்கி வைத்திருக்கிறார். சிராஜு தௌலா, இந்த சுதந்திர போராட்டத்தை துவக்கி வைத்தவரே சிராஜு தௌலா. அவருடைய வரலாறுகள் பேசப்பட வேண்டும். சிராஜு தௌலான்னு ஒருத்தர் இருந்தார்னே தெரிய மாட்டார். அன்பு சகோதரர்களே, இப்படி தியாகிகள், உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் அவர்கள் பேசப்படுகிறார்கள், அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, அதுவேதான் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே அந்த தியாகிகளுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லி காமிக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ஆகவே அவர்களுக்கு நேரடியாக அல்லாஹ் ரிஸ்க் கொடுத்த ஒரு வரலாறை அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற பொறுப்பு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தான் கொண்டு உணவு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. போய் பார்த்தா அவங்களுக்கு முன்னால பழங்கள் இருக்கும், கனிகள் இருக்கும். ஆச்சரியப்பட்டு போய் கேட்பாங்க, நாளைக்கு ஹாதா மரியம், இந்த பழங்கள் எல்லாம் உனக்கு எங்க இருந்து வந்ததம்மா? இந்த பழம் வரணும்னா நான் தான் கொண்டு தரணும், என்னை தவிர நீங்க இருக்கிற இடத்துக்கு யாரும் வர முடியாது. ஆனா இந்த பழங்கள் எங்கும் கிடைக்கவும் செய்யாத, வேற யாரும் தந்துட்டாங்கன்னா எங்கும் இந்த உணவு கிடைக்காதே, உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? அன்னாலைக்கு ஆதா, உனக்கு எங்கிருந்துமா அந்த உணவு வந்துச்சு? நான் ஆச்சரியப்பட்டு போய் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. ஆதத்து மின் இந்தில்லா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய புறத்திலிருந்து வந்த ரிஸ்க். அவன் காதிரே முத்தலக், அவன் சர்வசக்தன், எப்போது வேணுமானாலும் எதையும் தருவதற்கு அவன் சக்தி படைத்தவன். ஆகவே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நேரடியாக வந்த ரிஸ்க்கு என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்தா.
நம்ம உண்மையான ஈமானோடு வாழுகின்ற போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்ம ரிஸ்க்குக்கு பொறுப்பேற்றுக்கிறான். நமக்கு எப்போ என்ன தேவையோ அதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். அதேதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஃபக்சுசில் கஸஸ லஅல்லஹும் யத்தஃபக்கரூன் சொல்லிட்டாங்க. வரலாறு பேசுங்க நபியே, வரலாறை சொல்லுங்கள். அப்பதான் மக்கள்லாம் சிந்திப்பாங்க, மக்கள் சிந்திப்பார்கள். இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்களே, இப்படியெல்லாம் தியாகம் செஞ்சிருக்காங்களே, சுதந்திரத்திற்காக வேண்டி இப்படியெல்லாம் போராடி இருக்கிறார்களே என்று எல்லாரும் சிந்திப்பாங்க. பிள்ளைகள், இளைஞர்கள், சிறுவர்கள் உண்மையான வரலாறை நீங்கள் படிக்க வேண்டும். சுதந்திர தியாகிகள்னே புக் இருக்குது, அதை வாங்கி நீங்க படிக்கணும். அதுல யார் யாரெல்லாம் சுதந்திரத்திற்கு போராடினார்களோ அவங்களுடைய வரலாறுகள், உண்மை சரித்திரம் அதிலே இருக்கிறது. அதை படிக்க வேண்டும். அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும். நாமும் தியாக மனப்பான்மையோடு வாழ வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த 79வது சுதந்திர தின விழாவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் வெற்றியை தர வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு வெற்றி தர வேண்டும். தீராத வியாதிகளை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். அவனுக்கு பொருத்தமான முறையிலே நாம் வாழ வேண்டும். தியாக மனப்பான்மையோடு வாழ வேண்டும். மக்களுக்காக உழைக்க வேண்டும், நாட்டுக்காக உழைக்க வேண்டும், இஸ்லாத்திற்காக உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். குறிப்பாக சத்தியத்துக்கு போராட வேண்டும், அசத்தியத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். அதைத்தான் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காமிக்கிறார்கள். அநியாயம் எங்கு நடந்தாலும் தட்டி கேளுங்கள், கண்டும் காணாமல் இருக்காதீர்கள். அஃதுலுல் ஜிஹாத் கலிமத்து ஹக்கின் ஐந்த சுல்தானின் ஜாயிர். உண்மையான தியாகி, உண்மையான போராளி அராஜகக்கார மன்னரிடத்தில் சத்தியத்தை எடுத்துச் சொல்லுகின்றவன். அநியாயம் நடக்கின்ற இடத்தில் தைரியமாக பேச வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அந்த தியாகிகள், சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கும் தர வேண்டும், நமக்கும் தர வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.